இந்த உலகத்தில் தாயின் மார்பில் சுரக்கும் பாலானது விஷமாக இருந்தால் அதை அருந்தும் குழந்தை இந்த உலகத்தில் உடல் கொண்ட உயிராக கருவாகி உருவாகி வாழ முடியுமா? அதே போல வானில் சுரக்கும் மழையானது நஞ்சாக பொழிந்தால் இந்த உலகில் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் ஏதாவது இருக்க முடியுமா? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். அப்போதுதான் உண்மை என்னவென்பது புரியும். தேளின் கொடுக்கிலும் பாம்பின் பற்களிலும் சுரக்கும் நஞ்சானது தேளையும் அந்த பாம்பையும் கொல்வதற்காக சுரப்பதில்லை. அவற்றை காக்கவும் பகைவரை தாக்கவும் அவற்றிடம் இருக்கின்றது. அதுதான் நஞ்சின் நோக்கம். ஆனால் உயிரோடு உடலை இணைத்து காப்பதே சுரக்கும் அமுதத்தின் நோக்கம். இப்போது சொல்லுங்கள், இந்த உலகத்தில் உடல் கொண்டு வாழும் உயிர்களுக்கு எது அமுதமாக இருக்கக்கூடும்? அந்த அமுதம் என்பது எப்படி உருவாகின்றது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? உண்மையில் சொல்லப்போனால் அமுதம் என்பது உருவாவது அல்ல. அது அன்பும் கருணையும் கொண்டு குற்றத்தை நீக்கி நன்மைக்காக கடைந்து சிறிது சிறிதாய் உருவாக்கப்படுவது. அது தாயின் உதிரம் பாலாக சுரப்பதை போன்றது. உப்பான கடல் நீர் தூய மழை நீராய் பொழிவதை போன்றது. அதாவது தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் குழந்தைக்காக அந்த தாயின் அன்பினாலும் கருணையினாலும் அவள் உடலில் கடலாக கடைந்து சுரக்கப்படும் பாலை போன்றது அமுதம். இவ்வாறு தாயின் உடலில் சேரும் ஒவ்வொரு துளி இரத்தமும் தான் ஈன்ற குழந்தைக்காக அவள் மார்பில் அமுதாய் சுரக்கின்றது என்றால் அந்த அமுதமான தாய்ப்பால் சுரக்க அந்த வானில் மழை பிறக்க வேண்டும். இப்போது உணர்ந்து பாருங்கள், ஒரு தாய்க்குள் விதைக்கப்பட்ட கருவுக்கு அவள் மார்பில் பால் சுரப்பதைப் போல இந்த உலகத்தில் விதைக்கப்பட்ட எல்லா உடல் கொண்ட உயிர்களுக்கும் வானில் மழை சுரக்கின்றது. இவ்வாறு தாயின் தன்மைதான் இந்த உலகத்தின் தன்மையுமாக இருக்கின்றது. சுமப்பதும் சுமந்ததை காத்திட தன்னுள் சுரப்பதை கொடுத்து பிறப்பதை வளர்ப்பதுமாக அது இருக்கின்றது. எனவே மழையானது வானிலிருந்து பொழிவது தற்செயலானது என்று எண்ண வேண்டாம். அது அன்பும் கருணையும் கொண்டவராலே திட்டமிட்டு உருவாக்கி கொடுக்கப்படுவதாகும். அந்த மழையானது வானில் இருந்து இந்த மண்ணில் விழுவதால் தான் இந்த உலகில் உயிர்கள் பிழைக்கும், உருமாறிய உடல்களும் தழைக்கும். அத்தகைய மழையைத்தான் அமுதம் என்று உணர வேண்டும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் வான் சிறப்பு என்ற இரண்டாவது அதிகாரத்தில் முதல் குறளிலேயே வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணர் பாற்று என்று சொல்லுகின்றார். காரணம், வான் என்பது இல்லாத நிலையில் இருப்பதாகும். அதில்தான் இருப்பதாக தெரியும் அனைத்தும் பிறக்கின்றது. அந்த ஏதும் இல்லாது தெரியும் வெட்டவெளி வானமே உயிர்களின் இருப்பிடம், தாய் தந்தையின் உறைவிடம். இப்போது சொல்லுங்கள், உலகில் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் மட்டும்தான் அன்பையும் அறிவையும் காதலையும் கருணையும் கொண்டது என்று நினைக்கின்றீர்களா?
அப்படி ஒரு நினைப்பு உங்களுக்குள் இருந்தால் அதை இப்பொழுதே நீக்கிவிடுங்கள். உண்மையில் அறிவும் அன்பும் கருணையும் காதலும் அந்த வானத்திற்குரியது. ஐந்து பூதங்களும் ஐந்து புலன்களாக ஐந்து குணங்களை பெற்று உடல், உயிர், மனம் என்று இருக்கின்றது என்றால் அவை அத்தனையும் வான் என்ற வெட்டவெளியில் பிறந்தவையே ஆகும். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தும் ஏதுமில்லாதிருக்கும் வெட்டவெளியின் குணங்களாகும். அதைத்தான் திருவள்ளுவர் நீத்தார் பெருமை என்ற மூன்றாவது அதிகாரத்தில் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான்கட்டே உலகு என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் பலரும் நினைப்பது என்னவென்றால் அமுதம் என்பது தேவர்களுக்கு மட்டும் உரித்தானது என்று. உண்மையில் அமுதம் என்பது அந்த வானவரிடமிருந்து இந்த உலகில் வாழும் மண்ணுயிர் மன்னவர்களுக்காக சுரப்பது. அத்தகைய மழையென்ற அமுதமே ஆறு சுவைகளையும் நறுமணங்களையும் உருவாக்கக்கூடியது. அது ஏழு நிறங்களையும் சப்த சுரங்களையும் எல்லா வடிவங்களையும் அதில் வலியும் சுகத்தையும் உணரும்படி எழுவது. அது இடியும் மின்னலும் கொண்டு காட்டில் கலந்து கடலை கடைந்து வானில் எழுந்து மண்ணில் விழுவதாகும். உப்பான கடல் நீர் தப்பாக பொழிந்துவிடக்கூடாது என்று கடலை கடைந்து அதை காட்டில் கலந்து குளிரையும் வெப்பத்தையும் இணைத்து இருளையும் ஒளியையும் கொணர்ந்து வான் மண்ணுக்கு பெற்றெடுக்க கொடுப்பதே மழையாகும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி என்றும் நெடுங்கடலும் தன் நீர்மை கொண்டும் தணிந்தெழி தான் நல்காதாகிவிடின் என்றும் சொல்லுகின்றார். காரணம், வானம் மழை கொடுக்காமல் பொய்த்து போனால் கடல் சூழ்ந்த இவ்வுலகில் பசியானது உயிர்களை துன்புறுத்திவிடும். அத்தகைய வானம் இல்லை என்றால் கடல் நீர் ஆவியாக மேலெழும்பாது. அவ்வாறு கடல் நீர் வானோக்கி எழாது போனால் அந்த கடலும் தனது வளத்தை இழந்துவிடும். இவ்வாறு கொடுப்பதற்காக வான் இருப்பதாலே இந்த உலகில் பெறுவதற்காக பல உடல் கொண்ட உயிர்களை இந்த மண்ணானது தன்னுள் வைத்து தாங்கியுள்ளது. அந்த மண்ணையும் ஏதுமில்லாத வெட்டவெளி வானமே தூக்கி உயர்த்தி வைத்துள்ளது. இத்தகைய வானத்தின் சிறப்பை ஏன் பலரும் உணரவில்லை என்பதுதான் தெரியவில்லை. எல்லையில்லா வானத்தை யாராலும் எட்டி பிடிக்க முடியாது என்றால் அதை உணரக்கூடவா முடியவில்லை. அந்த வெட்டவெளியின் சிறப்பை எல்லோரும் உணர வேண்டும் என்றுதான் திருவள்ளுவர் வான் சிறப்பு என்ற தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார். வானம் என்பது ஒரு பொருளாக ஒரு வடிவம் கொண்டு இருந்து விட்டால் நானும் நீயும் அதில் எப்படி இருக்க முடியும்? ஆடவும் பாடவும் ஓடவும் ஒளியவும் அதில் உலாவி உறங்கி விழிக்கவும் எப்படி முடியும்? வானம் என்பது ஏதுமில்லாத நிலையில் இருந்து இருக்கும் எல்லாவற்றையும் தன்னை வெட்டவெளியாக்கி வைத்துள்ளது. அண்ட சராசரத்தையும் தாங்கி பிடித்துள்ளது. அந்த வெட்டவெளி வானம் இல்லை என்றால் உலகில் தானம் ஏது, தவம் ஏது? தவித்த வாய்க்கு தாகம் தீர்க்க தண்ணீர் கிடைக்காது. வெட்டவெளி சுத்த வெளியாக அது பரவெளியாக பறந்து விரிந்திருப்பதாலே அதற்கு தொடக்கம் ஏது, முடிவு ஏது? அதற்கு ஆதியும் அந்தமும் கிடையாது.
வானமே, உன்னை எட்டி பிடிக்கவும் கட்டி அணைக்கவும் எனக்கு காதலும் உண்டு, அதற்கு ஆவலும் உண்டு. காணாத உன்னை காண்பதற்கு கண்களில் ஒளியிருந்தும் காதில் ஓசை விழுந்தும் ஆசை கொண்டு நாவில் சுவை கண்டு நறுமணத்தை மூக்கில் நுகர்ந்து கொண்டு உடலால் வலியையும் சுகத்தையும் உணர்ந்து கொண்டு உன்னை பற்றி கொள்ள பாதை தேடியும் பற்ற முடியவில்லை. பற்றில்லா உன்னை பார்க்க முடியவில்லை என்பதற்காக நீ இல்லை என்று சொல்ல முடியவில்லை. வெட்டவெளி வானமே, நீ சுத்தவெளியாக சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தை நான் அறியும்படியாக உனது இருப்பை தெரியும்படியாக ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகியவற்றை கொடுத்து நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதத்தை உன்னுள் வைத்திருக்கின்றாய். அண்ட சராசரத்தையும் அறிந்து அவற்றை உன்னுள் அடக்கி எதிலும் அடங்காது பறந்து விரிந்திருக்கின்றாய். ஏதும் இல்லாத வெட்டவெளி வானமே, நீ இல்லை என்றால் உலகில் தானம் இல்லை, தவம் இல்லை, தவித்த வாய்க்கு தாகம் தீர்க்க தண்ணீர் இல்லை. இல்லாத வானம் இருப்பதற்கு இடம் கொடுக்காது போனால் உலகில் பிறப்பதற்கும் இழப்பதற்கும் நிலைத்து இருப்பதற்கும் காலம் கிடையாது. காலத்தை காட்டிட காட்சியும் இருக்காது. அந்த கடவுளை தொழுகவும் பிறரோடு பழகவும் வாய்ப்பிருக்காது. உலகில் ஒழுக்கமும் நிலைத்து நிற்காது. எல்லையில்லா வானமே, உன்னை ஆக்கவும் அழிக்கவும் முடியாது. உன்னை தாக்கவும் தகர்க்கவும் எவராலும் இயலாது. அதனால் உன்னை யாரும் காக்கவும் அவசியம் கிடையாது. நீ இல்லை என்று சொல்பவர்கள் எல்லாம் உன்னில்தான் இருக்கின்றார். இருப்பதாய் தோன்றி உடல் உருவம் இழந்து உன்னில் மறைகின்றார். வெட்டவெளி வானமே, உன்னை எதிலும் அடக்கிட முடியாது. காரணம் எல்லாம் உன்னுள் அடங்கிவிட்டது. அடங்கியவை எல்லாம் உன்னுள் இருந்து கொண்டே உன்னை தேடித் திரிகின்றது. நீதான் எல்லாவுமாய் இருக்கின்றாய் என்பதை ஏற்க மறுக்கின்றது. எல்லா நினைவுகளும் உன்னுள் தான் சேர்க்கப்படுகின்றது என்பதை அவை அறியாமல் இருக்கின்றது. மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.